Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்மஸ் நல்லா கொண்டாடினீங்களா? சந்தோஷமாக இருந்தீங்களா? சரி, இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படி விரும்புகிறார். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே, இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் வேற எங்கேயும் இல்லைங்க, நம்ம கூட இருக்கிறார், நமக்குள்ளே வாசம் செய்கிறார், நம்மோடு கூட நடக்கிறார், நம்மோடு கூட நம்முடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்கிறார், நம்முடைய ஏக்கங்களையும் விருப்பங்களையும் நிறைவேற்றுகிறார், நம் கண்ணீரை துடைக்கிறார், நம் வேதனைகளை புரிந்து கொள்ளுகிறார், நமக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு கூட ஜெபிக்கிறார். எவ்வளோ ஒரு நல்ல தேவன் இல்லை? சங்கீதக்காரன் ஏசாயா சங்கீதம் 46 எழுதும்பொழுது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோப்பின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். இதை விட வேறு என்னங்க வேணும்? இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா. நம்மோடு இருக்கிறவர் யாருங்க? சேனைகளின் கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். அவர் என்ன செய்கிறாரு? நமக்காக யுத்தம் செய்கிறார். நமக்கு எதிராய் வருகிற சத்துருவிடத்தில் நமக்காக அவர் யுத்தம் செய்கிறார். நம்முடைய வழக்காளிகளிடத்தில் நமக்காக வழக்காடுகிறார். நாம் சோர்ந்து போகிற நேரத்தில் நம்மை பலப்படுத்துகிறார், நம்மை உற்சாகப்படுத்துகிறார். நம் வேதனையான நேரத்தில் நம்மை ஆறுதல் படுத்துகிறார். நாம் கண்ணீர் விட்டு கலங்குகிற நேரத்தில் நம் கண்ணீரை துடைக்கிறார். ஆலோசனை இல்லாமல் தவிக்கிற நேரத்தில் அவர் ஆலோசனையை கொடுத்து நம்மை நடத்துகிறார். உடைந்து போன நேரத்தில் நம்மை தேற்றி தைரியப்படுத்துகிறார். தேவைகளை கலங்கி நிற்கும் போது நம்முடைய தேவைகளை ஆச்சரியமாய் சந்திக்கிறார். உங்களுக்கு சந்தித்திருக்கிறாரா இல்லையா? அப்போ இந்த இம்மானுவேல் என்கிற நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். சங்கீதக்காரன் 139ஆம் சங்கீதத்தில் எழுதும் பொழுது, நான் நடந்தாலும் நான் படுத்தாலும் நீர் என்னோடு இருக்கிறீர், முற்புறத்திலும் பிற்புறத்திலும் என்னை நெருக்கி ஏவுகிறீர், பாதாளத்திலே படுக்கை போட்டாலும் அங்கே உம்முடைய கை என்னை பிடிக்கும், நான் செட்டைகளை அடித்து வானத்தில் எழும்பினாலும் அங்கேயும் நீர் என்னை காண்கிறீர். அப்படின்னா என்ன அர்த்தம்? என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். என்னுடைய ஒவ்வொரு அசைவும் அவருக்கு தெரியும், என்னுடைய ஒவ்வொரு காரியமும் அவருக்கு தெரியும். அவர் என்னை விட்டு ஒரு நாளும் விலகவும் மாட்டார், என்னை கைவிடவும் மாட்டார். இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதரனே, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார், என் கூட இருக்கிறார். எதை குறிச்சும் கலங்காதீங்க, தைரியமாய் சொல்லுங்க, இம்மானுவேல் என்னோடு கூட இருக்கிறார்.
கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கும்போது மனுஷன் நமக்கு விரோதமாக என்ன செய்ய முடியும்? சத்துரு நமக்கு விரோதமாக என்ன செய்ய முடியும்? தாவீது அழகாய் சொல்லுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். அப்போ எங்கே இருக்கிறாரு? நம்மோடு இருக்கிறார், நம்ம கூட இருக்கிறார். உங்கள் கூட இருக்கிறாரா? அந்த நிச்சயம் இருந்துச்சுன்னா எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? என் அன்பு தகப்பனே, இம்மானுவேலர் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம் என்று வாசித்தோம். இந்த வசனத்தை வாசித்த ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட நீர் இருக்கிறதை உறுதிப்படுத்தும், அவர்கள் உள்ளத்தில் அதை உணர்த்தும், ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. God bless you.